அனைவருக்கும் வணக்கம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு 8/10/2023 முதல் ராகு கேது பெயர்ச்சியால் இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள் என்று அழைக்கக்கூடிய ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் 8/10/2023 முதல் அடுத்த 1.5 ஆண்டுகள் மிக வலுவாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு சஞ்சரிக்க போகின்றன. ஏனென்றால் கேது லாபஸ்தானத்தில் அமர்கிறாருங்க. ராகு பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5ஆம் இடத்திற்கு வருகிறார். இது பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லாத ஒரு தருணமாகவும், ஆனால் அதே சமயம் விழிப்புணர்வுடன் செயல்படக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. இருப்பினும் மோட்சக்காரராக இருக்கக்கூடிய கேது லாபஸ்தானத்தில் அமர்வது அபரிவிதமான நன்மையும் முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக சூரியன் எப்படி நகர்வதில்லையோ அதே போன்று நிழல் கிரகங்களாக சாயா கிரகங்களாக உள்ள இந்த ராகு கேதுவும் சுழல்வதில்லை. ஆனால் குரு, சுக்கிரன், புதன், செவ்வாய், சந்திரன் ஆகிய கிரகநிலைகள் சூரியனை நீள்வட்ட பாதையில் சுற்றி வருகின்றன. இப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் ராகு கேது பெயர்ச்சி எப்படி எழுகிறது என்பதை நம்மளுடைய மனதில் தோன்றுவதற்கான வாய்ப்பு உள்ளது. அதற்கு உதாரணமாக நாம் ரயிலில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். ஜன்னல் அருகே அமர்ந்து வெளியே பார்க்கும்போது மரம், செடி, கொடிகள் பின்னோக்கி நகரும். ஆனால் உண்மை என்னவென்று பார்த்தால் அவை நகருவதில்லை, அதே இடத்தில்தான் இருக்கின்றன. அதே போன்றுதான் பூமி சுழன்று கொண்டே இருப்பதால் இந்த ராகு கேதுவின் நிலையிலும் பெயர்ச்சி ஏற்படுகிறது. ராகு கேது பின்னோக்கி நகரக்கூடிய ஒரு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. ராகு கேது பின்னோக்கி நகர்ந்து மனிதருடைய வாழ்வில் முன்னேற்ற பாதைகளை பல்வேறு விஷயங்களில் உருவாக்கி கொடுக்கிறது. அதிலும் குறிப்பாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிக்க போகின்றன. இது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த தருணத்தில் குடும்ப சூழ்நிலையில் ராகு கேது பல்வேறு விதமான மாற்றத்தை ஏற்படுத்துகின்றன. கேது லாபஸ்தானத்திற்கு வருவது மிக பெரிய அளவில் லாபம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறது. பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5ஆம் இடத்திற்கு ராகு வருவது பல்வேறு விதமான பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உள்ளது. ஏனென்றால் குடும்பத்தில் நீடித்து நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வுக்கு உள்ளாவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் மிக அபரிவிதமாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறாருங்க. இந்த ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு கிரக மாறுதலாக பார்க்கப்படுகிறது. விருச்சக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப சூழ்நிலையில் கேது விரயஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு மாறியிருப்பது நல்ல பலன் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கேதுவின் அமைப்பு காரணமாக எதிர்பாராத பணவரவு அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் இருக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் குறைந்து நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. குழந்தையின் ஆரோக்கியத்தில் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும். எனவே நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் குடும்பத்தில் அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் உருவாகிறது. திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதமான முயற்சிகளில் ஏற்பட்ட தடங்கல்கள் விலகுகிறது. குழப்பம் ஏற்படுத்தி வந்த அனைத்து விதமான பணிகளுமே தற்போது உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டுமல்லாது பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு ராகு மாறியிருப்பதால் அலைச்சல், பயணங்கள் போன்ற அனைத்துமே சற்று ஏற்பட்டாலும் கூட மனதில் நிம்மதி அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. ஏனென்றால் பயணங்களை சுற்றுலாவாக மேற்கொள்ளும் போது மகிழ்ச்சி ரெட்டிப்பாவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. வருமானம் நல்லபடியாக இருந்தாலும் சில எதிர்பாராத பண விரயம் ஏற்படலாம். பண விரயம் ஏற்பட்டாலும் லாபத்தில் குறைவு இல்லை. கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படாது என்பதை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த நிழல் கிரகங்கள் உறுதிப்படுத்துகின்றன. ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு அனுகூலமான மாறுதலாக அமைகிறது. எனவே இந்த தருணத்தில் அனைத்து விதமான சிரமமும் குறைந்து மகிழ்ச்சியுடன் ஓய்வெடுக்கக்கூடிய, சந்திக்கக்கூடிய முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைகிறது என்பதை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறாருங்க. தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு விதமான மாறுதல்கள் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. இந்த மாறுதல் என்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சக பணியாளர்களுடன் இருந்து வந்த பகை உணர்ச்சி மாறி நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். எந்த விதமான காரணமின்றி நிறுத்தி வைக்கப்பட்ட உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பல சலுகைகள் கிடைப்பதில் ஏற்பட்ட தாமதங்கள் விலகுகிறது. நீங்கள் எதிர்பார்த்த நல்ல பலன்கள் பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறதுங்க. பல்வேறு விதமான தோஷங்கள் குறைகிறது. அது மட்டுமல்லாது சனியால் ஏற்படக்கூடிய சில சிரமங்களும் குறைகிறது. ராகு கேதுவிற்கு நட்பு கிரகமாக சனி இருக்கிறார். எனவே உத்தியோகத்தில் பெரிய அளவிற்கு பாதகம் ஏற்படாத ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. புதிய வேலை வாய்ப்பில் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பும் உள்ளது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. தொழில்துறை, வியாபாரத்துறையை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய சனி பகவான் ராகு கேதுவிற்கு நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவே நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இல்லை. நியாயமற்ற போட்டிகள் கடுமையாக உழைத்தால் உங்களுடைய சக்திக்கு ஈடு கொடுக்கக்கூடிய வகையில் அமையாது. எனவே விருச்சக ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மிக அபரிவிதமாக இருக்குங்க. தொழில்துறை, வியாபாரத்துறையில் லாபத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு சற்று கடினமாக உழைத்தாலும் கூட பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்களுடன் நல்ல ஒரு ஒத்துழைப்பு சுமூகமாக இருக்கும். புதிய முதலீடுகளை ஓரளவிற்கு திட்டமிட்டு செயல்படுத்தலாங்க. ராகு கேதுவின் அமைப்பு காரணமாக புதிய ஆர்டர்களில் சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறை, அரசியல் துறையை பொறுத்த வரைக்கும் இரண்டிற்கும் அதிபதியாக சுக்கிரன் இருக்கிறார். சுக்கிரனின் நட்பு கிரகமாக ராகு கேதுவிற்கு சுக்கிரன் நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க. எனவே ராகு கேதுவின் அமைப்பின் காரணமாக கலைத்துறையில் நல்ல பல புதிய வாய்ப்புகள் கிடைக்கப் போகிறது. அதிலும் குறிப்பாக கேதுவின் அமைப்பால் எதிர்பாராத அதிர்ஷ்ட யோகம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு மிக அபரிவிதமாக கிடைக்கிறதுங்க. பல்வேறு விதமான தடைகள் விலகுகிறது. ராகுவால் ஏற்பட்ட தோஷங்களும் குறைந்து வருமானம் நல்ல திருப்திகரமாக அமைவதற்கான வாய்ப்பு உள்ளது. புதிய தயாரிப்பு சார்ந்த முயற்சிகளில் மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. பல்வேறு விதமான தடைகள் விலகி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய அற்புதமான தருணமாக கலைத்துறைக்கு அமைகிறதுங்க.
அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் கட்சியிலும் சரி வெளிவட்டாரத்திலும் சரி அதீத நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்களது பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மக்கள் மத்தியில் உங்களுக்கு பெயர் கிடைப்பதோடு நீங்கள் எதிர்பார்த்த வளர்ச்சியும் வெற்றியும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு விஷயங்களில் இருந்த தடைகள் தாமதங்கள் விலகுவதால் அரசியல் துறையில நிதானமான வளர்ச்சியும் முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைகிறது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வந்தால் சின்ன சின்ன தடைகள் இருக்கலாங்க, பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை. ராகுவினால் பெரிய அளவிற்கு பாதிப்பு ஏற்படாது. கேதுவும் லாபஸ்தானத்தில் வீற்றிருப்பது கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் பூமிக்காரராக இருக்கக்கூடிய செவ்வாயின் வீட்டிலிருந்து விலகியுள்ள ராகுவின் அமைப்பு காரணமாக விளைச்சல்ல ஏற்பட்ட பல்வேறு விதமான பாதிப்புகள் விலகுகிறது. நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் விவசாயத்துறையில் கிடைக்கப் போகிறதுங்க. வருமானம் அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல பல முன்னேற்றங்கள் கிடைக்கப் போகிறது. அரசாங்க உதவிகள் மிக விரைவாக கிடைக்கும். கால்நடை பராமரிப்பில் ஏற்பட்ட பண விரயம் குறைவதற்கான வாய்ப்பு உள்ளது. நல்ல வளர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ராகுவால் சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டாலும் கேதுவால் விவசாயத்துறைக்கு நல்லதொரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய தருணமாக அமைகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் தற்போது ராகுவின் அமைப்பு நல்ல பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பாக இல்லை. சின்ன சின்ன மன வருத்தம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் கேதுவின் அமைப்பு மிக சிறப்பாக இருக்கிறது. எனவே குடும்ப நிர்வாகத்தை சமமாக பாவித்து செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குங்க. ஏற்றம் இறக்கம் சற்று நிறைந்த ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. எதை செய்தாலும் சற்று சிந்தித்து செயல்பட்டால் நிச்சயம் பெண்மணிகளுக்கு அபரிவிதமான நன்மை கிடைக்கும். அறிவாற்றல் திறன் அதிகரிக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள விருச்சக ராசிக்காரர்கள் முதல் 4-5 மாதத்திற்குள் திருநாகேஸ்வரம் சென்று வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதன் மூலம் நல்ல பலன் கிடைப்பதற்கான வாய்ப்பு விருச்சக ராசிக்காரர்களுக்கு உள்ளது.